இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, யாரும் யாருக்கும் சலித்தவர் அல்ல. ஓகே, ஒரு இதை வந்து ஒரு சின்ன ஸ்டோரி வந்து பார்க்கலாம். ஒருத்தர் ஃபாரின்ல ஒரு பெரிய மெக்கானிக்கா இருக்காரு. அவர் வந்து லோக்கல் வந்து ஒரு பிசினஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வாஷிங் மிஷின் வந்து நல்லா ஹை குவாலிட்டியா லோக்கல் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு சேல்ஸ் பண்றாரு. பட் ஆனால் அவர் நினைச்ச அளவுக்கு ரீச்சஸ் போல. ஸோ கொஞ்சம் சோகமாகி ஒரு இடத்துல ஓரமாக உட்காந்துருக்காரு. அவர் கீழே ஒர்க் பண்ற ஒரு எம்ப்ளாய் வந்து என்ன சார் சோகமா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது இவர்கிட்ட எதுக்கு நம்ம அதை சொல்லிட்டுன்னு சொல்லிட்டு அவர் ஓனர்னு சொல்லாம இருக்காரு. ஓகே, அவர் என்ன அந்த எம்ப்ளாய் வந்து கொஞ்சம் புரிஞ்சுட்டாரு. சரி சாருக்கு ஒரு ஸ்டோரி சொல்லலாம்னு சொல்லிட்டு அந்த மிஷின்ஸ்ல தான் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு அவரை எம்ப்ளாய் கொஞ்சம் புரிஞ்சுட்டு அவர் ஒரு ஸ்டோரி சொல்றாரு. என்னன்னா, அவர் வந்து ஊட்டியிலேருந்து ஒரு ரோஸ் வாங்கிட்டு வந்தாராம். அந்த ஊட்டி ரோஸ் வந்து ஊட்டியில இருந்து நல்லா அழகா இருந்துச்சு. நம்ம ஊருக்கு கொண்டு போய் வாங்கிட்டு வரும்போது அது கருகி அது இந்த பட்டு போயிடுச்சு. ஓகே, அந்த ஸ்டோரி அவர்கிட்ட சொன்னோன்னே அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. என்ன சொல்லுவாருன்னா, ஃபாரின்ல உள்ள மிஷின்ஸை லோக்கல் உள்ள பீப்புள்ஸ்க்கு அக்சஸ் பண்ற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்காது. ஸோ நம்ம மக்களுக்கு எப்படி புரிதல் கொண்டு வர மாதிரி மிஷின் கொண்டு வந்தால் நல்லா சேல்ஸ் ஆகும்னு சொல்லிட்டு உடனே அவர் வந்து நம்ம ஊர் மக்களுக்கு ஏற்ற மாதிரி மிஷின்ஸ் கொண்டு வந்தார். அதனால அவர் கம்மி நல்லா சேல்ஸும் கிடைச்சிச்சு. ஓகே, அவர் நேரம் புரிஞ்சுக்கிட்டாரு, நம்மளோட கீழே வேலை பார்க்குற எம்ப்ளாய் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடாது, எல்லா மக்களும் ஈக்குவல் தான், எல்லா மக்களுக்கும் கருத்து கொடுக்கணும், அதுதான் யாருக்கும் யாருக்கும் சலித்தவர் அல்ல. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.